கார் கம்பெனிகள் என்னதான் தரமான காரை தயாரித்தாலும் சர்வீஸ் விஷயத்தில் சொதப்பினால் அவ்வளவுதான். வாடிக்கையாளர் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி விடுவார். புதுசா கார் வாங்கினீங்களே எப்படி இருக்குன்னு கார் வாங்கிய ஒருவரிடம் கேட்டா கார்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா ஏண்டா வாங்கினோம்னு இருக்குன்னு நூடுல்ஸாக நொந்து போகும் வாடிக்கையாளர்களை தான் நீங்கள் பார்த்திருக்கலாம். சிலர் வெறுப்பின் உச்சத்திற்கு சென்று தற்கொலைக்கு கூட முயன்றிருக்கிறார்கள் என்றால் நம்புவீர்களா? இப்படி கண்ட கண்ட உதாரணங்களை சொல்லலாம். அண்மையில் இப்படித்தான் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த ஒரு கார் உரிமையாளர் கழுதைகளை வைத்து தன் காரை ஓட்டி இழுத்து தெரு தெருவாக ஊர்வலம் சென்று தன் வெறுப்பின் உச்சத்தை காட்டியிருக்கிறார். லூதியானாவை சேர்ந்த ஒருவர் இரண்டாயிரத்தி பதினைந்து ஸ்கோடா நிறுவனத்தின் ஆக்டேவியா காரை புக் செய்திருக்கிறார். ஆக்டேவியா கார்கள் கட்டுமான தரத்துக்கும் ஸ்டைலுக்கும் ஃபன் டிரைவிங்குக்கும் பெயர் பெற்றவை. பாறை போன்ற இதன் பில்ட் குவாலிட்டியில் மயங்கிதான் இதை புக் செய்தார் அவர். ஸ்கோடா கார்களின் இன்ஜின் ரீஃபைன்மெண்ட் அவ்வளவு பிரமாதமாக இருக்கும் என்று நண்பர்கள் எல்லோரும் சொன்னார்கள். அம்பாசிடரே நெளிந்து போகும் அந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்கும் என்றார்கள். ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். அதனால் தான் சுமார் இருபத்தைந்து லட்சம் கொடுத்து புக் செய்தேன். ஆனால் நான் ஒரு மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன். இந்த ஆக்டேவியாவோடு சேர்ந்து இரண்டு கழுதைகளையும் வாங்க மறந்து விட்டேன் என்று மனம் விதும்பி சொல்லியிருக்கிறார். காரணம், ஆக்டேவியா அடிக்கடி பிரேக் டவுன் ஆவதுதானாம். வாரத்துக்கு இரண்டு முறை பிரேக் டவுன் ஆகி வீதிகளில் நின்று பெரிய அவஸ்தைக்குள்ளாகிவிட்டாராம் இவர். இதை டெஸ்ட் டிரைவ் செய்த போது எந்த சத்தமும் கேட்கவில்லை. ஆனால் டெலிவரி எடுத்த கொஞ்ச நாட்களில் இது தன் வேலையை காட்ட ஆரம்பித்து விட்டது. திடீர் திடீரென்று இன்ஜினிலிருந்து வினோதமான சத்தம் வர ஆரம்பித்தது. வெளிச்சத்தமாக இருக்கும் என்று சமாதானம் செய்து கொண்டேன். திடீரென ஒரு நாள் இது நடுரோட்டில் பிரேக் டவுன் ஆகி நின்றுவிட்டது. பத்து பதினைந்து பேர் சேர்ந்து காரை தள்ளி ஓரமாக நிறுத்தினோம். அப்புறம் சர்வீஸில் விட்டபோது இன்ஜின் பிளாக்கில் சின்ன அடைப்பு என்றார்கள். திரும்பவும் ஒரு நாள் நடுரோட்டில் இதே பிரச்சனை. திரும்பவும் சர்வீஸ், திரும்பவும் டெலிவரி. இப்போது திரும்பவும் நடுரோட்டில் தான் நிற்கிறேன். இப்போது கழுதைகளை விட்டு டோ பண்ணும் நிலைமைக்கு வந்துவிட்டேன் என்று கொந்தளிக்கிறார். சில பாகங்கள் வாரண்டியில் இருக்கும் போது சர்வீஸ் சென்டரில் அதை மாற்றித்தர மறுத்ததும் இவரை கோபப்படுத்திவிட்டதாம். கடுப்பான அவர் மீண்டும் சர்வீஸ் சென்டருக்கு சென்றார். எப்படி? இரண்டு கழுதைகளை வாடகைக்கு வாங்கி கயிறு மூலம் கழுதைகளை விட்டு டோ பண்ணி சர்வீஸ் சென்டருக்கு காரை இழுத்து சென்றிருக்கிறார். இதை பார்த்து திடுக்கிட்ட சர்வீஸ் அதிகாரிகள் பிரச்சனையை மேலிடத்துக்கு கொண்டு சென்றார்கள். பிரேக் பிடித்தால் லாரியிலிருந்து வருவது போல ஏதோ புதுமையான சத்தமெல்லாம் வருகிறது. சர்வீஸ் சரியில்லை, வாரண்டி தர மறுக்கிறார்கள், இன்ஜின் சரியில்லை என்று குறைகளாக அடுக்கிக் கொண்டே செல்கிறார் இவர். இது பற்றி ஸ்கோடாவின் டெக்னிக்கல் டீமில் இருந்து இப்படி சொல்லியிருக்கிறார்கள். இந்த கஸ்டமர் காரின் இயல்பிலிருந்து மீறி ஏதோ மாடிஃபிகேஷன் செய்திருக்கிறார். அதனால் தான் இப்படிப்பட்ட பிரேக் டவுன் டேமேஜ் எல்லாம். கம்பெனி சர்வீஸை மீறி ஆஃப்டர் மார்க்கெட் மூலம் அவர் காரில் கை வைத்ததால் எங்களால் வாரண்டி தர இயலாது. மேலும் அது எந்த மாதிரி தவறு என்பதையும் கண்டறியவும் முடியவில்லை. நாங்கள் எப்போதுமே கஸ்டமர் சர்வீஸுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம். விரைவில் இவரது காரை திருப்தியாக சர்வீஸ் செய்து தருவோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். நான் எந்த மாடிஃபிகேஷனும் பண்ணவில்லை, வாரண்டிக்காக அவர்கள் பொய் சொல்கிறார்கள் என்று பதிலுக்கு அறிக்கை விட்டிருக்கிறார் ஆக்டேவியா உரிமையாளர். யார் சொல்வதை நம்புவது? என்னமோ போடா மாதவா என்று ஸ்கோடா மீது ஆங்காங்கே கடுப்பில் இருக்கிறார்கள் அதன் வாடிக்கையாளர்கள்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.